நிஃப்டி 50 நிறுவனங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ என்ன அப்படிங்கிறத மேலோட்டமாக அவங்களுடைய வணிகத்தை பார்த்துட்டு இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆழமாக பார்த்துட்டு இருக்கோம். இது அனைத்தையுமே ஒரு பிளேலிஸ்ட்டாக போட்டு வச்சிருக்கோம். அதனுடைய சுட்டி வந்து மேலே வந்து ஐ அப்படிங்கிற பட்டனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்று நாம் பார்க்க போகிற நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா L&T, HCL, Ultra Cement Company, Cipla, Britannia. இது அனைத்தையும் இன்று பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். முதல் நிறுவனம் L&T, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம். நிறைய infrastructure related projects, power plants இதெல்லாம் வந்துட்டு கட்டி கொடுக்குறாங்க. இவங்க வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 137 கோடி பங்குகள் இருக்கு. இவங்களுடைய தற்போதைய விலை 3496 ரூபாய். இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் மார்க்கெட் கேபிடலைசேஷன் 4,80,000 கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து இது வந்து ஒரு ஸ்டெடி க்ரோயிங் கம்பெனி, ஒரு பயங்கரமான வளர்ச்சி அப்படிங்கிற காலத்தெல்லாம் கடந்து நிதானமாக ஆனால் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படிங்கிற நிலைக்கு வந்தாச்சு. 5லிருந்து 10 விழுக்காடு சராசரியாக வருது, 10 விழுக்காடு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2021லாம் நல்ல 15-22 விழுக்காடு வளர்ந்திருந்தது சிஏஜிஆரா. கடந்த 3 ஆண்டுகளில் பெரிய அளவில் வளர்ச்சி கொடுக்கல. அதனால் நம்ம வந்து 10லிருந்து ஒரு 15 விழுக்காடு ப்ராஃபிட் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம கால்குலேஷன் பார்த்தோம்னா இபிவி மெத்தடில் ஆவரேஜாக 10,000 கோடி எடுத்திருக்கு. அது வந்து ஆவரேஜ் ப்ராஃபிட்டுக்கு ஓகே தான். அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 45,000 கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு 15,000 கோடி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் கம்பெனிஸு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணத்தை வந்துட்டு முதல்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு பின்னாடி ரெவென்யூவாக அதை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய பல நிறுவனங்களுக்கு கடன் பாரோயிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். 1,16,000 கோடி கடனாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கடன் வாங்கி அவங்க அந்த இதை முடிச்சு கொடுக்கும்பொழுது தான் அது வந்து கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பணம் வரும். ஈவன் டோல்கேட்லாம் பார்த்தீங்கன்னா லாங் ரனில் தான் அவங்களுடைய ரெவென்யூ அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வகையில் பார்த்தோம்னா மதிப்பு சரியாக நம்மளால் கணக்கிட முடியாது. இந்த வழக்கம் போல் நம்ம பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 1530 ரூபாய், அது கூட இப்போ இருக்கக்கூடிய 3000க்கு நெருக்கமான விலைக்கு சரியான மதிப்பாக இல்லை. இப்போ இந்த நிறுவனத்தினுடைய பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா 13,000 கோடி அப்படிங்கிற தற்போதைய இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை எடுத்துக்கிட்டு 7% ஆண்டுக்கு வளருவாங்க அப்படிங்கிற நிலையில பார்த்தோம்னா 1100 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வருது. இது வந்து இந்த 1 லட்சம் கோடி கடனையும் 5 ஆண்டுகளில் வரக்கூடிய ப்ராஃபிட்ல அடைச்சிருவாங்க அப்படிங்கிற கணிப்பில்.
ஒருவேளை அதை தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 1800 ரூபாய். எப்படி பார்த்தாலும் இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு இந்த நிறுவனத்துக்கு கொஞ்சம் மிகுதியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இரண்டாவது நிறுவனம் அல்ட்ராடெக் சிமெண்ட் லிமிடெட். இந்த நிறுவனம் வந்துட்டு நம்ம நேற்று பார்த்த இல்லாட்டி முந்தின காணொலிகளில் பார்த்த கிராசிம் நிறுவனத்தோட ஆதித்ய பிர்லா குரூப் இருக்காங்களே அவங்களுடைய சிமெண்ட் கம்பெனி. இவங்களும் ஒரு பெரிய கான்க்ளமரேட்டு, கிட்டத்தட்ட நிறைய ஒரு சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில் நிறைய மார்க்கெட் ஷேர் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்களுடைய மொத்த பங்குகளின் எண்ணிக்கை 28 கோடி. அவங்களுடைய தற்போதைய விலை 10,667 ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் 3 லட்சம் கோடி. இந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்புட் மெட்டீரியல் காஸ்ட், அதாவது அப்படியே காஸ்ட்டை வந்து கஸ்டமருக்கு பாஸ் பண்ண முடியாட்டினாலும் ஓரளவு இவங்களுடைய பிராண்ட் நேம்னால ஓரளவுக்கு அவங்களுடைய ப்ரைஸிங்கை வந்துட்டு பவர் வந்து காட்டக்கூடிய நிறுவனமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 10லேருந்து 15 விழுக்காடு ஆண்டுக்காண்டு இவங்களுடைய சேல்ஸ் வந்து ஸ்டெடியாக வளருது. ரொம்ப பெரிய, ஏன்னா நல்ல பெருசாக வளர்ந்த பிறகு இன்னும் வந்துட்டு வெறித்தனமாக வளருது அப்படிங்கிறது மிக கடினம். அதனால சேல்ஸ் வந்து 10லேருந்து 15 விழுக்காடு வளருது. 5 இயர் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 15லேருந்து 25 விழுக்காடு. ஸோ என்னதான் ப்ரைசிங் பவர் வந்துட்டு இன்புட் மெட்டல் காஸ்ட்டை பொறுத்து இருந்தாலும் இவங்களால அந்த ப்ரைசிங் பவரை ஹேண்டில் பண்ணி அவங்களுடைய பிராண்டை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி 20-25% அவங்களால நெட் ப்ராஃபிட்டில் வளர முடியுது ஆண்டுக்கு ஆண்டு. அதை வச்சுட்டு பார்த்தோம்னா இந்த நிறுவனத்தினுடைய ஆண்டு ப்ராஃபிட் வந்து 6000 கோடி அப்படிங்கிற மாதிரி சராசரி எடுத்திருக்கு. கையில் ஒரு 8000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. 700 கோடி கேஷ் ஈக்குவலன்ஸு, 11,000 கோடி கடன் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1878 ரூபாய் வந்து லைபிலிட்டிஸ் எல்லாத்தையும் கழிச்சா வரக்கூடிய மதிப்பு, 2800 ரூபாய் பாரோயிங்ஸ் மட்டும் கழிச்சா இது கூட 10,000 ரூபாய்க்கு எங்கேயுமே இல்லை. அதை நம்ம கழிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா 3200. ஸோ 1/3 தான் அதனுடைய வேல்யூ இப்போ விற்கிற விலைக்கு. பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா 23 விழுக்காடு வந்து வளர்ச்சி எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு அக்ரியபிள், நல்ல ஒரு சரியான விலை தான். அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் 23 விழுக்காடு வளர்றாங்க, கடனையும் 5 ஆண்டுல அழிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சோம்னா 8000 ரூபாய் கிட்டத்தட்ட அதனுடைய மதிப்புக்கு இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் வருது. 25 விழுக்காடு அப்படிங்கிறது ஓகே, பட் கொஞ்சம் நெருக்கத்தில் வருது. ஒருவேளை கடனை இந்த வகையில் அடைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம் கூட 8600 ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு 3/4 அதனுடைய வேல்யூ இருக்குது. இப்போ விற்கிற 10,000 இன்னும் கொஞ்சம் இறங்கினால் வாங்கலாம் அப்படிங்கிற நிலையில இருக்குது. மூன்றாவதாக நான் பார்க்க போகிற நிறுவனம் வந்துட்டு சிப்லா. சிப்லா வந்து இந்தியாவில் ஒரு பெரிய ஃபார்மசூட்டிக்கல் ஜெயண்ட். மருந்துகளாக இருக்கட்டும், டானிக்ஸு, அதை தாண்டி இன்ட்ராவெனல் எல்லா வகைகள்லையும் இவங்களுடைய கை வந்து இருக்கிறது. அவங்களுடைய மொத்த பங்கு எண்ணிக்கை 80 கோடி. இப்போ விற்கக்கூடிய விலை வந்து 1437 ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் 1,16,000 கோடி ரூபாய். இபி மெத்தடில் பார்த்தோம்னா ஆவரேஜாக 2600 கோடின்னு எடுத்திருக்கு. அது ஓகே தான், ஈவன் 4000 க்ரோர்ஸ் கூட போகலாம். பட் கடந்த 3 ஆண்டுகளாக 2024க்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டு பீரியடில் 2500 தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது ஓரளவுக்கு சராசரியான ப்ராஃபிட்டுங்கிறது இருக்குது. கையில் வந்து ஒரு 5000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. 875 கோடி வந்து கேஷ் ஈக்குவலன்ஸு, 559 கோடி பாரோயிங்ஸு, லைபிலிட்டிஸ் 5000 கோடி, அது ஓகே. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா 470லேருந்து 530 ரூபாய். ஒருவேளை இந்த கடனை தூக்கிட்டு பார்த்தோம்னா 543. இதெல்லாம் வளர்ச்சியை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படிங்கிறதுனால பஃபட் கால்குலேஷனில் பார்ப்போம். இவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜாக ஒரு 10% உள்ளே வளர்ந்துருக்கு, 9-10 அந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. பட் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டு பீரியட்ஸு, இன்னும் கொஞ்சம் வளர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் ப்ராஃபிட் க்ரோத் பார்த்தோம்னா 5லிருந்து 10 விழுக்காடு, அதுவும் அண்மை ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 15லேருந்து 22 விழுக்காடு வளர்ந்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 20 விழுக்காடு வளருவாங்க, இந்த 4000 கோடிலேருந்து 20 விழுக்காடு வளருவாங்க அப்படிங்கிற மதிப்பில் எடுத்துக்கிட்டோம்னா 1700 ரூபாய். இப்போ விற்கிற விலையிலிருந்து 16 விழுக்காடு நல்ல மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் இந்த நிறுவனம் கிடைக்கிறது. பெரிய நிறுவனம், நல்ல மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் 15-16 விழுக்காடில் கிடைக்கிறது நல்ல விஷயம். டெட்டை தூக்கிட்டோம்னா 1700, கிட்டத்தட்ட 1700 1700 ரூபாய் இதனுடைய மதிப்பு. ஆனால் இப்போ அதிலிருந்து 15-18 விழுக்காடு குறைவாக கிடைக்கிறதுன்னு கேட்குறது. இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அடுத்து பார்க்க போகிற நிறுவனம் வந்து பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ். இந்த நிறுவனம் நமக்கு தெரியும், எஃப்எம்சிஜியில் இருக்காங்க. அவங்களுடைய பிஸ்கட் குட் டே அதெல்லாம் மிகவும் ஃபேமஸ். ஸோ அந்த நிறுவனத்தினுடைய மொத்த பங்களின் எண்ணிக்கை 24 கோடி பங்கள். இப்போ இருக்கக்கூடிய விலை 4900 ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் 1,19,000 கோடிகள். இவங்களுடைய சேல்ஸ் க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களும் வந்துட்டு ஓரளவுக்கு வளர்ந்த ஒரு நிறுவனமாக இருக்கிறதுனால கடந்த 5 ஆண்டுகளில் 8லிருந்து ஒரு 10 விழுக்காடு வரைக்கும் வளர்ந்துருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட்டு கிட்டத்தட்ட ஒரு அதில் வந்து மெயின்டைன் பண்ண முடியுது. சேல்ஸ் க்ரோத் குறைவாக இருந்தாலும் ப்ராஃபிட் வந்து 15லிருந்து 18 விழுக்காடு வரைக்கும் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியுது. இதை வச்சுட்டு இபி மெத்தட் பார்த்தோம்னா 1851 கோடி வந்துட்டு ஆவரேஜாக எடுத்திருக்கு. அது ஓரளவுக்கு சரியான வேல்யூவாக தான் இருக்குது. 2000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, 400 கோடி கேஷ் ஈக்குவலன்ஸ், 2000 கோடி கடனும் இருக்கிறது, லைபிலிட்டிஸ் ஒரு 3000 கோடி. ஸோ அப்படி பார்த்தோம்னா சரியான மதிப்பில் இருக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை இந்த லைபிலிட்டிஸையும் பாரோயிங்ஸையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா 1200 ரூபாய், அது கூட இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து மிக மிக மதிப்புக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. பஃபட் மெத்தடில் பார்த்தோம்னா 13 விழுக்காடு வந்து வளர்ச்சி இருக்கலாம்னு கணிச்சிருக்கு. அது ஓகே தான். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டான 2000 கோடி ரூபாயிலிருந்து 13 விழுக்காடு ஆண்டுக்காண்டு வளர்ந்தால் கூட மதிப்பு 2000 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லவே இல்லை. இறுதியாக என்று நான் பார்க்க போகிற நிறுவனம் வந்து HCL technologies. இந்த நிறுவனமானது பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் ஒன் ஆஃப் the companies. இவங்க மொத்த பங்களின் எண்ணிக்கை 270 கோடி பங்கள். கரண்ட் பிரைஸ் வந்து 1800 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 4,94,000 கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5 இயர் CAGR sales வந்து 10லிருந்து 15 விழுக்காடு வரைக்கும் இருக்கிறது. நெட் ப்ராஃபிட் வந்து அந்த எவ்வளோ வளர்ந்துருக்கோ அந்த அளவு கூட இவங்களால ப்ராஃபிட்டை வந்து சஸ்டைனபிளாக வச்சுக்க முடியல. 10 விழுக்காடு ஆவரேஜாக ப்ராஃபிட் வளரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை வச்சுட்டு இபி மெத்தட் பார்த்தோம்னா ஆவரேஜ் ப்ராஃபிட்டாக ஒரு 13,000 கோடி எடுத்திருக்கு. அது ஓகே தான். 7,000 கோடி வந்து கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு 20,000 கோடி இருக்குது. பாரோயிங்ஸ் 5,000 கோடி, லைபிலிட்டிஸ் 20,000 கோடி. அது ஓகே தான். அந்த வகையில் பார்த்தோம்னா மதிப்பு எங்கேயுமே நெருக்கத்தில் இல்லை. 670 ரூபாய் அப்படிங்கிறது இப்போ விற்கக்கூடிய விலையிலேருந்து ரொம்ப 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 குறைச்சலாக இருக்குது. இந்த லைபிலிட்டிஸையும் பாரோயிங்ஸையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா 780, அப்பவும் நெருக்கத்தில் வரல. பஃபட் மெத்தட் பார்த்தோம்னா 9 விழுக்காடு வளர்ச்சின்னு கணிச்சிருக்கு. அது ஓகே தான். அந்த வகையில் பார்த்தோம்னா கூட 1200 ரூபாய் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது.
ஒருவேளை இந்த லயபிலிட்டிஸை தூக்கிட்டோம்னா கூட 1200 ரூபாய். ஸோ எப்படி பார்த்தாலும் 1800 ரூபாய் ரேஞ்சுக்கு இது எங்கேயுமே பக்கத்தில் இல்லை. அதனால் இதுவும் இப்போ வாங்கக்கூடிய விலையில் இல்லை. இது வந்து எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் வாங்கலாமா இல்லையா அப்படிங்கிற முடிவை தயவு செஞ்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க. எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.